அனைவருக்கும் வணக்கம். நம்ம பதிவில் இன்னைக்கு நம்ம எலும்புக்கு உன்னதமான ஒரு அரிசி இருக்கு. காடுகளிலும் மலைகளிலும் வாழும் மக்கள் மிக முக்கியமான அரிசி இந்த மூங்கில் அரிசி. தினமும் அவங்க சாப்பாட்டில் இந்த மூங்கில் அரிசி சேர்க்கறதுனால ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருப்பாங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருப்பாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா அங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அதே போல் மெலிந்த உடலாகவே இருப்பாங்க. உடல் பருமன் அவங்களுக்கு ரொம்பவே இருக்காது. இந்த மூங்கில் அரிசி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்மைகள் தரக்கூடிய அரிசி. இந்த மூங்கில் அரிசி பற்றி பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியாமலே இருந்தது, இப்போ நிறைய பேருக்கு தெரிய வருது. இதோட பலன்கள் பார்த்தீங்கன்னா மூட்டு வலி, இடுப்பு வலி, உடல் பலவீனம் போன்ற உடல் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். நார்சத்து மிகுந்த அரிசி இது, உடல் வலிமை பெறும். இந்த மூங்கில் அரிசியோட மருத்துவ குணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கால்சியம், இரும்பு, நார்சத்து, விட்டமின் பி ஒன் அப்படின்னு நிறைய விட்டமின்கள், நிறைய சத்துக்கள் இருக்குது. இது நரம்பு, எலும்பு எல்லாத்தையுமே ஸ்ட்ராங்காக வச்சுக்கும். இந்த மூங்கில் அரிசி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேராக கிடைக்கக்கூடிய அரிசி. உங்களுக்கு இந்த மூங்கில் அரிசி வேணும்னா டிஸ்பிளேல தெரிகிற eight nine three nine two nine one five zero one என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாட்ஸ்அப் மூலியமாகவும் தொடர்பு கொள்ளலாம். இதை பற்றியான ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் கூட எங்களை தொடர்பு கொள்ளுங்க. இன்னும் அடுத்த அடுத்த வீடியோவில் நம்ம பாரம்பரிய அரிசிகளை பற்றி பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.